ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் வந்து சூப்பராக நல்லா கருமையாக நல்லா ஃபாஸ்ட்டாக சூப்பராக வளரணும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து நான் இயற்கையான வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகை பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அதை அரைச்சி நம்ம வடை தட்டி எண்ணெய் காய்ச்சலாம். இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நம்ம எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா நல்லா முடி வந்து ஸ்ட்ரென்த்தாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நிறைய எடுத்துருக்கேன். கருவேப்பிலை, மருதாணி, கற்றாழை, இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், பாதாம், அதுக்கப்புறம் செம்பருத்தி, முக்கியமாக செம்பருத்தி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசனைக்காக எங்கள் மொட்டை மாடி தோட்டத்தில் ரோஸ் இருந்துச்சு, பட் ரோஸு, அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மருதாணி, கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ப்ராசஸில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடை தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இலை வெயிலில் தான் நம்ம வடை தட்டி காய வைக்கணும். ஃபஸ்ட்டே வந்து இலை வெயிலில் காய வைக்கணும். இந்த ப்ராசஸில் நம்ம காய வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் வந்து இதெல்லாமே திருப்பி விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் எங்கள் கார் மேலே வந்து இந்த மாதிரி நான் வடை தட்டி வச்சுட்டேன். ஏன்னா வெயிலில் டேரெக்ட் வெயிலில் வந்து ஃபஸ்ட் நாள் வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கார் மேலே அவள் தூங்குவா. கார் மேலே எதுக்கு போட்டு வச்சுன்னு சொல்லிட்டு கார் மேலே ஏறி உக்காந்துட்ருக்கா. எப்பயுமே இந்த கார் மேலே தூங்குவா ஃப்ரெண்ட்ஸ். கோவம், நான் இது மேலே வடை தட்டி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு கோவம். எவ்வளோ கோவமாக பாருங்கள் உக்காந்துட்ருக்குறா. பேசினாங்காட்டி அதுக்கப்புறம் எந்திரிச்சு போகிறா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வடை தட்டி வச்சுட்டு நான் 4 நாள் வந்து நல்லா காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி இன்றைக்கும் வந்து இலை வெயிலில் காய வைக்கணும். இலை வெயிலில் காய வச்சுட்டு அடுத்த நாள் வந்து டைரெக்டாக நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து காயும். இந்த மாதிரி நம்ம அந்த வடை தட்டி காய வச்சு 4 நாள் ப்ராசஸில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சிக்கலாம். இந்த ஹேர் ஆயில் வந்து நல்லா வந்து முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் வந்து இந்த ப்ராசஸில் வந்து எண்ணெய் காய்ச்சிட்ருக்கிறேன். எனக்கும் நிறையா வந்து முடி கொட்டுது. அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால் அதை செஞ்சு பார்க்கலாம் எப்படி நம்மளுக்கு முடி வளருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து செகண்ட் டே ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ்.